மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை. அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் கஷ்டப்பட்டவர், துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்த போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பனிரெண்டு ஆண்டுகளாய் எவ்வளவு அவர் வேதனைப்பட்டிருப்பார். நாம ஒரு நாள் இரண்டு நாள் ஏதாச்சும் ஒரு காய்ச்சல் வருது அல்லது வயிற்றுப்போக்கு, எவ்வளவு கஷ்டப்படுகிறோம், எவ்வளவு துன்பப்படுகிறோம். ஆனால் இந்த சகோதரி பாவம் இரத்த போக்கினால் பன்னிரண்டு வருடங்கள் துன்பப்படுகிறார். ஆக அவர் இரத்த போக்கினால் தன் உடல் ஆரோக்கியத்தை இழக்கின்றார், உடல் வலிமையை இழக்கின்றார், தன் உடல் உருவத்தை இழக்கின்றார், எலும்பும் தோலுமாக ஆகின்றார். எழ முடியாத நிலைமை, பேச முடியாத நிலைமை, மிகவும் கொடூரமான ஒரு நிலைமை. அதற்காக பல மருத்துவரிடம் சென்று மருத்துவம் பார்க்கின்றார். யாராவது குணப்படுத்த மாட்டார்களா? அவர் கொடுக்கிற மருந்து எனக்கு என்னுடைய நோயை தீர்க்குமா? இவர் கொடுக்கிற மருந்து எனக்கு நோய் தீர்க்குமா? நான் சுகம் பெறுவேனா? நான் ஆரோக்கியம் பெறுவேனா என்று பல மருத்துவர்களை தேடி செல்கின்றார். அதற்காக தன்னுடைய பணத்தை செலவழிக்கிறார். பணம் தீர்ந்து விட்டது, தன் சொத்தையெல்லாம் விற்கின்றார், தன்னுடைய பொருட்களையாம் பொருட்களை எல்லாம் விற்கின்றார். எல்லாவற்றையும் இழந்து விட்டார். குடும்பத்திலும் கண்டிப்பாக திட்டியிருப்பார்கள், எவ்வளவு நாளைக்கு தான் வியாதி வியாதி வியாதி, எவ்வளவு நாள் தான் நீ படுத்தே கிடப்ப, எவ்வளவு நாள் தான் நீ வியாதின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, இனிமேல் உன்னை யாரு பாப்பா? கண்டிப்பாக எந்த குடும்பத்திலும் சரி, அவர்கள் திட்டுவார்கள், குடும்ப நபர்கள் சலித்து கொள்வார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த சகோதரிக்கு வருகிறது. அழுதிருப்பார், கண்ணீர் வடித்திருப்பார். என் வியாதியை சுகப்படுத்துகிறவர் யார்? நான் என்ன செய்வேன், எங்கு செல்வேன் என்று மிகவும் வேதனைப்பட்டிருப்பார். இந்த சூழ்நிலையிலே தான் ஒருவர் வந்து சொல்லுகிறார், சகோதரி, அம்மா, நீங்க எவ்வளவோ மருத்துவம் பார்த்துட்டீங்க, செலவழிச்சிட்டீங்க, முயற்சி பண்ணிட்டீங்க, ஆனா இயேசுன்னு ஒருவர் இருக்கிறாரு, அவரு குருடர்களுக்கு பார்வை கொடுக்கிறார், குஷ்டரோகிகளுக்கு சுகத்தை கொடுக்கிறார், நடக்க முடியாதவங்களை நடக்க வைக்கிறார், பாவிகளை மன்னிக்கிறார் என்று இயேசுவை பற்றி சொல்லுகிறார். இந்த சகோதரியும் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறார். அப்படியா, இயேசு அப்படி செய்கிறாரா, சுகம் தருகிறாரா, நோ பேய்களை ஓட்டுகிறாரா என்று இயேசுவை பற்றி அவர் கேட்க ஆரம்பிக்கின்றார். இவ்வாறாக இயேசுவை பற்றி கேட்க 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 அவருடைய உள்ளத்திலே விசுவாசம் அதிகமாகிறது. இயேசுவை தேடிச் சென்றால் நான் சுகமாவேன் என்கின்ற ஒரு விசுவாசம். ஆக விசுவாசம், இயேசுவை தேடி செல்லுகிறார். அந்த கஷ்ட நேரத்திலும் எழ முடியாத சூழ்நிலையிலும், உடம்பிலே சரீரத்திலே பலன் இல்லை, ஆனாலும் அந்த எப்பொழுது விசுவாசத்தை பெற்றாரோ, இயேசுவை பற்றி கேள்விப்பட்டாரோ, அது அவரை எழ வைத்தது, இயேசுவை தேடிச் செல்ல வைத்தது. இயேசுவை தேடி சென்றார். ஆனால் மக்கள் கூட்டம், இயேசுவை பார்க்க முடியவில்லை, இயேசுவின் அருகில் செல்ல முடியவில்லை, இந்த வியாதியை வெளியே சொல்ல முடியாது, மக்கள் கூட்டம் இருக்கிறார்களே, என்ன செய்வது, மக்கள் தடையாக இருக்கிறார்களே, சமுதாயம் தடையாக இருக்கிறதே, என்ன செய்வது, பார்க்க முடியவில்லையே. அவர் பின்னோக்கி வரவில்லை, வீட்டுக்கு போய்விடலாம் என்று வரவில்லை, காத்திருந்தார், காத்திருந்தார், முயற்சி செய்தார். ஆக மக்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி, அவர் முயற்சி செய்து இயேசுவின் அருகில் வந்து, நான் இயேசுவின் ஆடையை தொட்டாலே நான் சுகமாவேன் என்று இயேசுவின் ஆடையை தொட்டார், சுகத்தை பெற்றார்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் இயேசுவை சந்திக்க வேண்டும். இயேசுவை இயேசுவின் ஆடையை தொடுவது என்ன? இயேசுவை சந்தித்தார், பரிசுத்த ஆவியை சந்தித்தார், பரலோக பிதாவை சந்தித்தார், கடவுளோடு ஒரு உறவை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொண்டார். கடவுளோடு ஒரு கடவுளோடு பேசுவதற்கு, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவர் தேடி வந்தார். நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வர வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் பரிசுத்த ஆவியோடு உறவாட வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் பரலோக பிதாவோடு உறவாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாள் ஒரு நாள் சில மனிதர்கள் ஆபிரகாம் லிங்கனை தேடிச் சென்றார்கள் அதிகாலையிலே. ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய வீட்டிலே அவர் யாரோடனே பேசிக்கொண்டிருந்ததை இவர்கள் வெளியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சரி, யாரோடு பேசிக்கிருக்கிறார் என்று இவர்கள் வெயிட் பண்ணாங்க. ஆபிரகாம் லிங்கன் வெளியே வர வேண்டும், வருவர் வரும் வரை இருப்போம் என்று வெயிட் பண்ணாங்க. ஆபிரகாம் லிங்கன் பேசி முடித்து விட்டு வெளியில் வந்தபோது கேட்டார்கள், யாருடன் பேசி கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார், நான் கடவுளோடு பேசி கொண்டிருந்தேன் என்று சொன்னாராம். பார்த்தீங்களா? அதிகாலையில் எழுந்தவுடனே கடவுளோடு பேசுவது, உறவாடுவது, கடவுளை சந்திப்பது, ஆண்டவருடைய அனுபவத்தை பெறுவது, பரிசுத்தாவின் அனுபவத்தை பெறுவது, அதுதான் நமக்கு ஒரு பலன். நம்முடைய நம்முடைய பணிகளை செய்வதற்கு ஆண்டவர் பலனை தருவார். மகிமையான வாழ்வு வாழ பலனை தருவார். பரிசுத்தமாக வாழ பலனை தருவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் மூலமாக மக்களை ஆசீர்வதிப்பார். ஆக ஆண்டவரை ஆண்டவரை பற்றி கேட்க வேண்டும், இயேசுவை பற்றி கேட்க வேண்டும், இறைவார்த்தையை கேட்க வேண்டும். இப்பொழுது பார்க்கின்றோம், இறை வார்த்தை ஏராளமாக போதிக்கப்படுகிறது. மீடியாக்களிலே போதிக்கப்படுகிறது, யூடியூப்ல இறைவார்த்தை போதிக்கப்படுகிறது, ஃபேஸ்புக்கில் இறைவார்த்தை போ போதிக்கப்படுகிறது, இன்ஸ்டாகிராமில் இறைவார்த்தை போதிக்கப்படுகிறது, டிவியில் போதிக்கப்படுகிறது. இன்னும் இறைவார்த்தை பத்திரிகைகள் இருக்கின்றன, பைபிள் இருக்கிறது, இறை ஊழியர்கள் போதிக்கிறார்கள். ஆக நாம் அதிக அதிகமாக இறைவார்த்தை கேட்கும் பொழுதுதான் நமக்கும் விசுவாசம் அதிகமாகும். ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எங்கு ஜெப கூட்டம் நடக்கிறதோ அங்கு சென்று நாம் பங்கு பெற வேண்டும், ஜெபிக்க வேண்டும்.
ஒரு முறை ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலி ஒரு வயதானவர் மற்றும் அவருடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ஆக வாரம் வாரம் அவர்கள் ஆலயத்திற்கு வருவார்கள். ஆனால் அவர்களால் பஸ்ஸிலே வர முடியாது. அந்த பெரியவருக்கு வயதாகிவிட்டது, பஸ்ஸில் வர்றது கஷ்டம், எல்லோரையும் அழைத்து கொண்டு வர வேண்டும். ஆக வார வாரம் அவர்கள் ஆட்டோவில் வருவார்கள், ரொம்ப தூரம். அப்படி ஆட்டோவில் வருவார்கள். அவர்கள் சொன்ன காரியம் என்னவென்றால், ஃபாதர், நாங்கள் ஆட்டோவில் வர்றோம், ஆட்டோவுக்கு பணம் கொடுக்க வேண்டும், நாங்கள் கூலி வேலைக்குத்தான் போகிறோம், ஆனால் எப்படி ஆட்டோவுக்கு பணம் கொடுக்குறோம்? வார வாரம் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் எடுத்து நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம் இதற்கு முன்பாக. ஆனால் இப்பொழுது அந்த சிக்கன் சிக்கன் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டோம், கோழிக்கறி சாப்பிடுவதை நிறுத்திவிட்டோம். அந்த பணத்தை நாங்கள் ஆட்டோவிற்கு கொடுக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் சிக்கன் சாப்பிடாமல் இருக்க முடியுமே ஒழிய ஆலயத்திற்கு வராமல் இருக்க முடியாது, கடவுளுடைய சந்நிதிக்கு வராமல் இருக்க முடியாது, கடவுளை ஆராதிக்காமல் இருக்க முடியாது, கடவுளோடு உறவு வைத்து கொள்ளாமல் இருக்க முடியாது, கடவுளுடைய பிரசனத்தை உணராமல் அனுபவிக்காமல் எங்களால் இருக்க முடியாது. உலக காரியங்கள், உலகத்தில் இருக்கிற இந்த உணவு, சிக்கன், அதை எங்களால் நிறுத்த முடியுமே ஒழிய கடவுளை மட்டும் நாங்கள் தேடாமல் இருக்க முடியாது என்று சொல் சொன்னார்கள். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய ஒரு உன்னதமான சாட்சி. அதே போலத்தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்றோம், கடவுளை தேடாமல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருடைய பிரசனத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆண்டவருடைய பிரசனத்தை, அவருடைய அபிஷேகத்தை நாம் உணர வேண்டும். தாவீது சொல்லுகிறார் திருப்பாடல்கள் பதினாறு எட்டிலே, ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது, என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். ஆக ஆண்டவரை நாம் எப்பொழுதும் கண்முன் வைப்போம், ஆண்டவருடைய அன்பை சுவைப்போம்.
கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி இயேசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, இந்த இரத்த போக்கினால் கஷ்டப்பட்ட பெண் எவ்வாறு உம்மை தேடி வந்தாரோ, நாங்களும் எப்பொழுதும் உம்மை தேடி வர வேண்டும். உம்முடைய பிரசனத்தை அனுபவிக்க வேண்டும். உம்முடைய அபிஷேகத்தை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். உம்மோடு நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, பரலோக பிதாவே, எங்களை ஆசீர்வதிங்கப்பா. மூவர் தேவனே, எங்களை ஆசீர்வதிங்க. ஏதோ இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க, இந்த சகோதரியை ஆசீர்வதிங்க, ஏதோ இந்த சகோதரியை ஆசீர்வதிங்க. பலவிதமான கஷ்டத்திலே துன்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. வெளியில் சொல்ல முடியாத வியாதிகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், இயேசுவே நீங்க தான்ப்பா தீர்வு. அதற்கு நீங்க தான் தீர்வு, நீங்க தான் ஆசீர்வதிக்கணும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக, ஒவ்வொருவரையும் தொடுவதாக. ஆண்டவர் இயேசு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களுக்கு உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கிறார். நன்றி இயேசப்பா, நன்றி. சிறுவர்களை ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, புத்தியை கொடுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். நன்றி கூறுகிறோம், நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே. கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே பணத்தை கொடுங்கப்பா, பணத்தை கொடுங்க. வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டை கொடுங்க ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுங்க ஆண்டவரே. வாகனம் வாங்க வேண்டும் என்று என்று இருக்கிறவர்களுக்கு வாகனத்தை கொடுங்க ஏசப்பா. நன்றி. எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றியை தாங்க, முன்னேற்றத்தை தாங்க, வளர்ச்சியை தாங்க. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்க. கணவன் மனைவி மத்தியில சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகள் மத்தியில சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பிரசனத்தை ஒவ்வொரு குடும்பமும் அனுபவிக்க வேண்டும் ஆண்டவரே. குடும்ப ஜெபத்தை கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்ப ஜெபம் இருப்பதாக, இறை பிரசனம் இருப்பதாக. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.